வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பில் iyal 5 இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி தான் பார்க்க போகிறோம். இலக்கிய பகுதி திருக்கேதாரம். இது பாடலுடைய ஆசிரியர் சுந்தரர். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் சார் இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, பகுதியா இலக்கியமில் நமக்கு 9வது பகுதியில் 10வது பகுதியில் சுந்தரர் வந்து டைரெக்டாக வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சமய முன்னோடிகள் அப்படின்ற தலைப்பின் கீழே சுந்தரர் வந்து நமக்கு டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகிறார். அவர் இயற்றிய ஒரு பாடல் தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது திருக்கேதாரம் அப்படின்ற ஒரு நகர், ஒரு பிளேஸ். அந்த திருக்கேதாரம் அப்படின்ற நகரில் ஒரு பாடல் பாடுறாங்க, தமிழில் ஒரு பாடல் பாடுறாங்க, அது மியூசிக்கோடு பாடுறாங்க. அதுதான் இந்த பாடலில் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம டைரெக்டாக வந்து பாடல் போகலாம். இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பண்ணின் tamil இசை பாடலின் பழவை, இது வந்து மனப்பாட பகுதி பாடல் இல்லை, ஆனால் இருந்தாலும் சுந்தரர் வந்து சிலபஸில் இருக்கார். அதனால் அவர் இயற்றிய பாடல் வந்து நம்ம வரிகள் வந்து நமக்கு தெரியும். அதாவது இது shortcut டு என்ன அப்படின்னா சுந்தர் சி தாங்க வந்து shortcut டு. ஏன் அப்படின்னா பண் அப்படின்னா இசை அப்படின்னு அர்த்தம். பண் அப்படின்னா இசை. அப்போ மியூசிக்கோட தொடர்புடையவர் யார்? சுந்தர் சி. ஏன்னா அவர் திரைப்படத்தில் வரார் இல்லையா, சுந்தர் சி. இந்த பாடலுடைய ஆசிரியரும் சுந்தர் தான். அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. அப்போ திருக்கேதாரம் அப்படின்ற ஒரு நகரில் பாடல் பாடுறாங்க, tamil மொழியில் பாடல் பாடுறாங்க, மியூசிக்கோட பாட்டு பாடுறாங்க. அந்த விஷயந்தாங்க இந்த பாடலில் இருக்கும், அவ்வளோதாங்க. அப்போ மியூசிக்கோட தொடர்புடையவர் சுந்தரர், சுந்தர் சி. அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க, சுந்தரர் இயற்றிய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வரியில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பண்ணின் tamil இசை பாடலின் பழவை முழவு அதிர கொடுத்துருப்பாங்க. அருமையான லைன். பண்ணின் tamil இசை பாடலின், பண் அப்படின்னா இசை அப்படின்னு அர்த்தம். அப்போது tamil இசை பாடலின், அதாவது மியூசிக்கோட ஒரு தமிழில் ஒரு பாட்டு பாடுறோம். அப்போது மியூசிக்கோட தமிழில் ஒரு பாட்டு பாடும்போது பழவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில் அப்படின்னு அர்த்தம். அந்த முதிர்ந்த மூங்கிலிருந்து என்ன செய்யலாம்? புல்லாங்குழல் செய்யலாம் இல்லையா, அதிலிருந்து ஓசை வருதான். முழவு அப்படின்னா இசைக்கருவின்னு அர்த்தம். அடுத்து வந்து உரைநடையில் நம்ம அதை பார்ப்போம். அப்போ முழவு அப்படின்னா இசைக்கருவி, பழவைன்னா முதிர்ந்த மூங்கில். அந்த முதிர்ந்த மூங்கிலிருந்து புல்லாங்குழல் நம்ம தயாரிப்போம், அதிலேருந்து சவுண்டு வரும். அப்போது அந்த மூங்கிலிருந்தும் சவுண்டும் முழவு அப்படின்ற இசைக்கருவியிலேருந்தும் சவுண்டு வருதான். எப்போ வருதான்? அதாவது தமிழில் பாட்டு, அதாவது மியூசிக்கோடு நம்ம தமிழில் பாட்டு பாடுறப்ப அந்த மூங்கிலிருந்தும் சவுண்டு வருது, முழவு அந்த இசைக்கருவியிலும் சவுண்டு வருது அப்படின்றான். அப்போ இந்த சவுண்டு கேட்ட உடனே அங்கே என்ன நடக்குது பாருங்கள். கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய கொடுத்துருக்காங்க. கனகச்சுனை அப்படின்னா பொன்வண்ண நீர்நிலை, நீர்நிலைன்னு அர்த்தம். அப்போது கனகச்சுனை அப்படின்னா பொன்வண்ண நீர்நிலை அப்படின்னு அர்த்தம். இந்த மியூசிக்கோட tamil பாட்டு கேட்குறப்ப அந்த நீர்நிலையிலேருந்து அந்த நீர்நிலை என்ன ஆனது, நீர்த்துளிகளை வாரி வீசுது அப்படின்றாங்க. அந்த நீர்நிலையே tamil பாட்டு கேட்குதான், மியூசிக்கோட tamil பாட்டு கேட்குறப்ப அந்த நீர்நிலை வந்துட்டு என்ன பண்ணுதான், அந்த நீர்த்துளிகளை வாரி வீசுது அப்படின்றான். சரி, அது மட்டுமா, மண் நின்றன நிலத்தில் இருக்கக்கூடிய மத யானை வேழங்கள், மத வேழங்கள்னா மத யானைகள், மண் நின்றன நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த யானைகள் மணி வாரி கொண்டு ஏறிய. அதாவது இந்த பாட்டை கேட்குறப்ப, tamil பாட்டு கேட்குறப்ப, இந்த திருக்கேதார நகரத்தில் tamil பாட்டு கேட்குறப்ப அந்த நிலத்தில் நின்றுன்னு இருக்கக்கூடிய அந்த யானை வந்து மணிகளை வந்து வாரி வாரி வீசுதான். அந்த மணி வந்து வாரி வீசுறது இல்லையா, அந்த மணி வந்து தரையில் வந்து படுறப்ப கின் கின் அப்படின்ற ஓசை கேட்குதான். அப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாம் எங்கே நிகழுது அப்படின்னா திருக்கேதாரம் எண்ணீரே, திருக்கேதாரம் அப்படின்ற நகரில் நிகழுது அப்படின்னு சுந்தரர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதில் ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். அப்போ ஒரு tamil பாட்டு பாடுறான். அப்போ அந்த tamil பாட்டு வந்து மியூசிக்கோடு பாடுறாங்க. மியூசிக் அப்படின்னா அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க சுந்தரர், சுந்தர் சி ஞாபகம் வச்சுங்க சுந்தரர். அப்போ பண் அப்படின்னா இசை அப்படின்னு அர்த்தம். tamil பாட்டு பாடுறாங்க, மியூசிக்கோடு பாடுறாங்க. அதை கேட்டு அந்த முதிர்ந்த மூங்கில்ல இருந்தும் சவுண்டு வருது, முழுவு அப்படின்ற இசைக்கருவியிலேருந்து சவுண்டு வருது, நீர்நிலையிலேருந்து நீர்த்துளிகளை வாரி இறைக்குது நீர்நிலை, யானை வந்துட்டு மணிகளை வாரி இறைக்குது, அந்த மணியிலேருந்து கின் அப்படின்ற சவுண்டு கேட்குது. இந்த விஷயம் எங்கே நடக்குது அப்படின்னா திருக்கேதாரம் அப்படின்ற நகரில் நடக்குது. சரிங்களா? அப்போது இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பாடல் வரிகளை பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆசிரியர் சுந்தரர் அப்படின்னு நம்ம அட்டன் பண்ணிடலாம். அதுக்கடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். பண் அப்படின்னா இசை அப்படின்னு அர்த்தம். பண் அப்படின்னா இசை, பண் ஞாபகம் வச்சுங்க இசை. கனகச்சுனை அப்படின்னா பொன் வண்ண நீர்நிலை. இதெல்லாம் பாடல் வரிகளே உங்களுக்கு சொல்லிகிட்டு இருப்பேன். பொன் வண்ண நீர்நிலை. மத வேழங்கள், வேழங்கள்னா யானைகள். முரலும் அப்படின்னா முழங்கும், முரலும் அப்படின்னா முழங்கும். பழவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில், பழவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில். முரலும் அப்படின்னா முழங்கும். வேழங்கள்னா யானைகள். கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. பொருள் குறுக்க படிச்சுங்க கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து சுந்தரர் அவர்களுடைய குறிப்புகள். இது வந்து தகவல் வந்து பார்த்துங்க. ஏன்னா இதில் வந்து டெஃபினட்டாக வந்து கொஷின் ஏரியா, இதில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? அதனால் பார்த்துங்க. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு இந்த இரண்டாவது பற்றி இந்த தகவல் பாருங்கள். தேவாரம் அப்படின்ற நூலை தொகுத்தது யார் அப்படின்னா நம்பி ஆண்டார் நம்பி. நல்லா பார்த்துங்க. ஏன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க மூன்று நபர்கள் எழுதிய இந்த பாடலை தான் வந்து தேவாரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது வந்து ஒரு தொகுப்பு நூல். அதை தொகுத்தவது யார்? நம்பி ஆண்டார் நம்பி. ரெண்டு டைம் நம்பி நம்பின்னு வந்திருக்கு பாருங்க. அப்போ தொகுத்தவர் அப்படின்னா நம்பி நம்பின்னு வரணும். நம்பி ஆண்டார் நம்பி அவர் தான் தொகுத்தவர். அதில் சுந்தரர் பாடின பாடலை தான் இங்கே நம்ம இப்போ பார்த்த பாடல் கேதார பதிக பாடல். அதில் சுந்தரர் பாடின கேதார பதிக பாடல் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய பாடல். சரிங்களா? அதுக்கு அடுத்து இந்த தேவாரத்தை வந்து இரண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று தே கூட்டல் ஆரம் அப்படின்னு பிரித்தோம் அப்படின்னா ஆரம் அப்படின்னா மாலை அப்படின்னு அர்த்தம். ஆ அப்படின்னு வந்தால் மாலை. அதே வாரம் அப்படின்னு வந்தால் இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு அர்த்தம். வாரம் அப்படின்னா இசை. வார வாரம் நான் வந்து படத்துக்கு போகிறேன்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ வார வாரம் படத்துக்கு போனால் இசை அப்படின்னு அர்த்தம். ஆரம் அப்படின்னா மாலை அப்படின்னு அர்த்தம்.
பதிகம் அப்படின்னா 10 பாடல் அப்படின்னு அர்த்தம். 10 பாடல்களை கொண்டது அப்படின்றத நம்ம பதிகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல் தான் நமக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இப்போ அடுத்து ஃபஸ்ட்டு பற்றி போகலாம் பாருங்கள். சுந்தரர் இவர் யார் அப்படின்னா தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். ஏன்னா தேவாரம் அப்படின்றது தொகுப்பு நூல், அதை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. 2 டைம் நம்பி நம்பின்னு வந்து தொகுத்தது அப்படின்னா 2 டைம் நம்பி நம்பின்னு வந்திருக்கும். தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர் தான் சுந்தரர். ஓகேவா? இவருடைய சிறப்பு பெயர் நம்பியாரூரர் தம்பிரான் தோழர். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுந்தரர் அப்படின்னா சுந்தர் சி ஞாபகம் வச்சுங்க. நம்பியாரூரர், நம்பியார் வந்து வந்திருக்கார், படத்தில் இருக்கார் நம்பியார், பழமையான நடிகர். தம்பிரான் தோழர், தம்பி ராமையாவும் படத்தில் நடிக்கிறார். அப்போ தம்பிரான் தோழர் நம்பியாரூரார் சிறப்பு பெயர். யாருடைய சிறப்பு பெயர்? சுந்தரனுடைய சிறப்பு பெயர். ஓகே, அதுக்கடுத்து இந்த இன்னொரு தகவல் பாருங்கள். பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா 12 திருமுறைகள் இருக்கும். இந்த 12 திருமுறைகள் யாருடைய பாடல் இது அப்படின்னா சிவபெருமானுடைய பாடல் இது. சிவபெருமானை போற்றி புகழ்ந்த பாடல்களை தான் நம்ம பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் 7வது திருமுறையாக சுந்தரர் பாடிய பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா சொல்கிறது? அப்போது முதல் 7 திருமுறைகளை தான் நம்ம 12 திருமுறைகள் அப்படின்னா 12 திருமுறைகள். அதில் முதல் 7 திருமுறைகளை தான் நம்ம தேவாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் 7வது திருமுறை யார் பாடியது அப்படின்னா சுந்தரர் அவர்கள் பாடியது. அதே சுந்தரர் வந்து இன்னொரு நூலை வந்து இயற்றியிருக்காரு, திருத்தொண்ட தொகை அப்படின்ற இன்னொரு நூலை சுந்தரர் இயற்றியிருக்காரு. அந்த திருத்தொண்ட தொகை அப்படின்ற நூலை வச்சு தான் சேக்கிழாரே பெரிய புராணத்தை வந்து இயற்றியிருக்காரு. சரிங்களா? திருத்தொண்ட தொகை எழுதுனது யார்? சுந்தரர். அந்த திருத்தொண்ட தொகை அப்படின்ற நூலை வச்சு தான் சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை இயற்றியிருக்கார். அப்போ 12 திருமுறைகள் வந்து சிவபெருமானை பற்றிய பாடல்கள். அதில் முதல் 7 திருமுறைகளை தான் நம்ம வந்து தேவாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதை முதல்ல 3 பாடந்து திருஞான சம்பந்தர், 4, 5, 6 பாடந்து திருநாவுக்கரசர் அப்பர், 7வது பாடந்து சுந்தரர், 8வது திருமுறையை பாடந்து யார் அப்படின்னா மாணிக்கவாசகர், 9வது வந்து 9 புலவர்கள் பாடியிருப்பாங்க. 10வது திருமுறையை பாடந்து யார் அப்படின்னா திருமூலர், திருமந்திரம். 11வது திருமுறை வந்து 11 புலவர்கள் பாடியிருப்பாங்க. 12வது திருமுறையாக இருக்கிறது தான் வந்து பெரிய புராணம். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு இது கூடுதலான தகவல்களும் நான் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து நம்ம புத்தக பயிற்சி பார்க்கலாம். காட்டிலிருந்து வந்த கரும்பை தின்றன. என்னது? வேழங்கள். வேழங்கள்னா என்ன? யானைகள். யானைகள் கரும்பை தின்றன. கனகச்சுனை. கனகச்சுனை பிரித்து எழுதுக. என்ன கொடுத்துருக்காங்க? கனகம் கூட்டல் சுனை, முழவு கூட்டல் அதிர, முழவதிர. அதுக்கடுத்து பாடறிந்து ஒழுதல் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.